வணக்கம். இன்றைய தினம் நாம் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் சேவிக்கலாம். இன்று மார்கழி முதல் நாள். உங்களுக்கே தெரியும், மாசானாம் மார்கசி சோகம், அதாவது மாதங்களுள் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று பகவானே பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறான். அப்படி என்ன மார்கழிக்கு அவ்வளவு ஒரு விசேஷம் என்று கேட்டால், நம்மளுடைய பனிரெண்டு மாதங்கள் அங்கு ஒரு வருடம் ஒரு நாளாக தேவர்களுக்கு கணக்கு. அதில் விடிய காலை பொழுதுதான் இந்த மார்கழி மாதம். அந்த மார்கழி மாதத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த கோதை நாச்சியார் அருளி செய்த ஆண்டாள் பாசுரத்தை தினமும் நாம் சேவிக்க இருக்கிறோம். முதல் நாள் பாசுரம்: மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படித்தேலோர் எம்பாவாய். இதுதான் முதல் நாள் பாசுரம். மார்கழி மாதமே மதி நிறைந்த மாதம்னு சொல்ற ஆண்டாள். மதினா மனசு. ஆண்டாளுடைய பாசுரம் சொல்லும் போதே மனசு நிறைஞ்சிரும். அது மட்டும் இல்ல, மதினா அறிவு. அறிவு நிறைந்த ஒரு நல்ல நாள்ல எல்லா தோழிகளையும் நோன்புக்கு அழைக்கிறா. பாவை நோன்பு செய்யலாம் அப்படின்னு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன செல்வ சிறுமீர்கள் எல்லாரையும் ஆயர்பாடி சிறுமிகளா பாவிச்சுக்கிறா. அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியா பாவிச்சுக்கிறா. அங்க இருக்கக்கூடிய பொய்கை கரையவே யமுனையா பாவிச்சுக்கிறா. எல்லாரோடையும் சேர்ந்து காலையிலேயே நீராட போலாம். எதுக்கு நீராட்டம் அப்படின்னு கேட்டா, வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கு, உச்சிஷ்டத பிராகிருவத ஜாப்திவத நிபோதக. அதாவது எழுந்து கொள், நீ ஈஸ்வரனை அடைந்து கொள்னு சொல்லியிருக்கு வேதமே. முதல்ல குளிக்கிறது, அதாவது எழுந்துக்கிறது தான் அஜ்ஞானம் அப்படிங்கிற ஒரு அறியாமையில இருந்து எழுந்துக்கிறதே ஒரு பெரிய நோன்பு தானே. அதை தான் நமக்கு காண்பிக்கிறா. எதுக்கு போறோம் குளிக்க, எதுக்கு கிளம்புறோம் அப்படின்னா, கூர்வேல் கொடுந்தொழிலன், கூர்மையான வேலை வச்சுக்கிட்டு நம்ம பாதுகாத்து வரக்கூடிய ஒரு அரிய செயலை செய்யக்கூடிய நந்தகோபனுடைய நந்தகோபனுடைய இளம் சிங்கம். ரெண்டு பேர் இருக்காங்க, நம்ம குழப்பிக்க கூடாதுங்கிறதுக்காக பாசுரத்திலே அவ சொல்லிடுறா. நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம்னு சொல்றா. ஏறார்ந்த கன்னினா அகன்ற கண்களை உடைய யசோதை. ஏன் கண் அகன்று இருக்கு? பொதுவா நம்ம ஒரு விஷயத்த, ஆச்சரியமான விஷயத்த பார்த்தா தான் கண் அகன்று போகும்.
ஒரே அருவருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தா கண்ணு குறுகிதான் போகும். ஏன்னா கண்ணன் விடாது ஆச்சரியத்தை காமிச்சுக்கிட்டே இருக்கான். அதனால அவளுக்கு கண்ணு அகன்று இருக்கு. அந்த அகன்ற கண்ணையுடைய கூடிய யசோதையுடைய சிங்கம் அவன் எப்படி இருக்கானா, கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான். கார்மேனி அப்படின்னா கரிய மேகங்களை ஒத்த ஒரு திருமேனியோட அப்படியே கதிர் மதியம் போல் முகத்தான், செங்கதிர் போன்ற ஒரு ஒளிவான சூரிய பிரகாசமான முகத்தை உடையவன். அவன் யாருன்னு சொல்றா, நாராயணனே நமக்கே பறை தருவான். நாராயணன் அப்படிங்கிற அம்சமான கண்ணபிரான் தான் நமக்கு பறை அப்படின்னா அருள் தர காத்திருக்கிறான். அவனை நம்ம பாடினாலே, பாடி பரவசமடைந்தாலே இந்த உலகம் நம்மை வாழ்த்தும். எல்லா சிறுமிகளும் வாங்க நீராட போலாம், நீராட போதுவி போதுமினோ நீரிலைன்னு சொல்றான். இந்த பாசுரத்துல அவ சொல்றது, ஆண்டாள் பாசுரம் வந்து முதல் பாசுரம் வைகுண்டத்தை நினைச்சுக்கிட்டு தான் சொல்றா. நூத்தி எட்டு திவ்யதேசங்கள்ல நூத்தி ஆறா நூத்தி ஆறு பூமியில இருக்கு, நூத்தி ஏழு நூத்தி எட்டு இது ரெண்டு மட்டும் நம்ம பூமியில இல்ல. ஒண்ணு பார்க்கடல், இன்னொன்னு வைகுண்டம். வைகுண்டத்துலதான் நாராயணன் வசிக்கிறார்னு சொல்லுவாங்க. நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்கை பொறுத்து தான் நம்ம அந்த திருப்பதி அடைய முடியும். இந்த பக்தி பாடலை படித்து தர்ம செயல்களை மட்டுமே செய்து வந்தாலே நாமும் வைகுண்டத்தை அடைந்து பரந்தாமனோட கலப்போம்னு சொல்லி இன்றைய பாசுரத்தை நான் முடிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.